om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த முருகனின் கையை தொட்ட உனக்காகவே நீ ஆசைப்பட்ட ஒன்ன உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். நீ அமைதியாக இருப்பதாலேயே உன்னை சாதாரணமாக அற்பமாக நினைச்ச மனிதர்களுக்கு நீ ஒன்றும் விவரம் தெரிய முடியாத பிள்ளை அல்ல, நீ புத்திசாலி பிள்ளை என்பதை புரிய வைக்கும் விதமாக உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்ற வந்திருக்கேன். நீ எதுக்கும் பயந்துக்கிட்டு அமைதியா இருக்கல, எல்லாத்தையும் அனுசரித்து வாழக்கூடிய பொறுமையான பக்குவப்பட்ட பிள்ளை என்பதை இந்த உலகத்துக்கு நான் உணர்த்த வந்திருக்கேன். எப்போதும் உன் வாழ்க்கையில எதை எப்படி எப்போது செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, எதை எப்போ செய்யக்கூடாதுன்ற விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கோ. அதுக்கு பேர் தானே அனுபவம். உன் வாழ்க்கையில நான் உனக்கு கொடுக்குற அனுபவத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக நிதானமாக செய்யும்போது கண்டிப்பா நீ ஜெயிக்க முடியும் என் செல்வமே. என்னதான் நான் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும், சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உனக்கு கொடுத்தாலும் கண்டிப்பா காப்பாத்தாம விட்டுட மாட்டேன். என்னை நம்பும் உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து சிரமங்களையும் சிக்கல்களையும் சமாளிக்க கற்றுக் கொடுப்பேன். அதே நேரத்தில் பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றவும் நான் செய்வேன் என் செல்வமே. நீ ஆசைப்படுவதெல்லாம் இப்போது உனக்கு கிடைக்காமல் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து உனக்கு ஒரு சிறப்பான வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். பணத்தை சிக்கனப்படுத்தினா வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகளை சிக்கனப்படுத்தும் போது உறவுகள் நிறைய பேர் உனக்கு நிலைச்சிருப்பாங்க. அதனால எப்போ யாருக்கிட்ட பேசினாலும் யார் மனசும் நோகாத அளவுக்கு, யாரும் வருத்தப்படாத அளவுக்கு வார்த்தைகளை பார்த்து பேசி பழகு. நீலாம் எங்க வாழப்போற, எப்படி வாழப்போறன்னு பார்க்குறேன்னு உன்னை சவால் விட்டவர்கள் மத்தியில இப்படித்தான் வாழுகிறேன் என சிறப்பாக நீ வாழ்ந்து காட்ட தயாராகு. உனக்கு என்ன வேணுமோ எது வேணுமோ அதை என்கிட்ட கேட்டினா இந்த முருகன் என் கைகளால் உன்னை ஆசீர்வதிச்சு உன் கைகளில் உனக்கான சிறப்பான வாழ்க்கையை ஒப்படைப்பேன் என் செல்வமே. எப்போதும் யாருக்கிட்டையும் சண்டைக்கு போகாத. ஏன்னா கெட்ட மனிதர்களோட நீ சண்டை போடும்போது அவங்க அதை மனசுல வச்சு உன்னை பழி வாங்குவாங்க. அது ஒரு பக்கம், அதை கூட நான் உனக்காக சமாளிச்சிருவேன். ஆனா நீ நல்ல மனிதர்களை காயப்படுத்தும் போது, நல்ல மனிதர்களோட நீ சண்டை போடும்போது அவங்க உனக்கு சரிக்கு சரியா நின்று பேசவோ சண்டை போடவோ மாட்டாங்க. ஆனா சத்தம் இல்லாம உன் வாழ்க்கையை விட்டு விலகி வெகு தூரம் போயிடுவாங்க. நல்ல மனிதர்களோட நட்பு வச்சுக்கோ, அது உன்னை நல்லபடியா வாழ வைக்கும். ஆனா கெட்ட மனிதர்களோட நட்பும் சரி பகையும் சரி, அது இரண்டுமே உன் அழிவுக்கு காரணமாக ஆகிவிடுமேன் செல்வமே. ஒருத்தவங்க நல்லவங்கன்னு தெரியும் போது அவர்களிடம் நல்ல முறையில தொடர்ந்து பழகு. கெட்டவங்க தீய எண்ணம் கொண்டவர்கள்னு தெரிய வரும்போது அவர்களை விட்டு விலக யோசிக்காதே என் செல்வமே.
எப்போதுமே என்ன செய்ய வேண்டும் என முடிவெடுப்பதை விட எதை செய்யக்கூடாது என முடிவெடுப்பது முக்கியம். தேவையில்லாத விஷயங்களையும் செய்யக்கூடாத விஷயங்களையும் விலக்கி வைக்கும் போதே எதை செய்யணுமோ அதை உன்னால சரியா சிறப்பா செஞ்சிட முடியும். எல்லார்கிட்டையும் போய் நான் சொல்றதுதான் சரின்னு நீ வாதாடவும் வேண்டாம். அடுத்தவங்க யாராவது அப்படி உன்கிட்ட வந்து வாதாடும் போது அந்த இடத்தில் நீ பதில் பேசவும் வேண்டாம். தான் சொல்வதே சரி என வாதாடும் மனிதர்களிடமும் பிடிவாதமாக பேசும் மனிதர்களிடமும் வம்பிழுக்கும் மனிதர்களிடமும் தான் தான் எல்லான ஆணவமாக நினைக்கும் மனிதர்களிடமும் அமைதியை மட்டுமே உன் ஆயுதமாக நீ வச்சுக்கோ. வாழ்க்கைங்கிறது பேருந்து பயணத்துல ஜன்னலின் பக்கத்தில் உட்கார்ந்து வரக்கூடிய இருக்கை போலதான். சில நேரம் ஜன்னல் பக்கத்துல உட்கார்ந்து வரும்போது இதமான தென்றல் காற்று வீசும். சில நேரங்கள்ல மழை வந்து உன்னை நனைக்கும், வெறுப்பேத்தும். சில நேரங்கள்ல வெயில் சுளின்னு உன் மூஞ்சிலேயே அடிச்சு உன்னை கடுப்பேத்தும், உனக்கு கடி கெடுப்பு எரிச்சலை கொடுக்கலாம். இப்படி ஜன்னல் ஓர சீட்டே உனக்கு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்போது வாழ்க்கை மட்டும் உன்னை சும்மா விட்டு வைக்குமா என்ன? தென்றல் காற்று வீசுவது போல சின்ன சின்ன விஷயங்கள் சில நல்ல விஷயங்களாக நடந்தாலும் வெயிலையும் மழையையும் போல பல பிரச்சனைகள் வந்து உன்னை ஒரு கை பார்க்க தான் செய்யும். அதனால வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் என்ன செஞ்சாலும் நீ சளைக்க வேண்டாம், வாழ்க்கையை நினைச்சு சலிக்க வேண்டாம். உனக்காக அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு கொடுப்பேன்னு என்னை நம்பு. உன் அப்பனாக தெய்வமாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுக்குறேன். உன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே எப்போதுமே நல்லவங்களாவே இருப்பாங்கன்னு நினைக்காத. ஏன்னா நல்லவர்கள் எப்போதும் நல்லவர்களாக இருப்பார்கள் என நினைச்சினா அது உன்னுடைய தவறு. காலமும் நேரமும் சூழ்நிலையும் மாறும்போது யார் எப்படி வேண்டுமானாலும் மாறுவார்கள் என் செல்வமே. அதனால நீ தான் ஒவ்வொரு மனிதரையும் சூழ்நிலைக்கு ஏற்றா போல மாறும்போது புரிஞ்சு நடந்துக்கணும். நல்ல நேரம் கெட்ட நேரம்னு யாருக்கும் எந்த நேரமும் உறுதியாக அமைவதில்லை. மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்காத, மற்றவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். உன் வாழ்விலும் உனக்கான கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தர்றேன். இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் யாரும் இல்லை. உன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை தர வேண்டியதே இந்த முருகனின் பொறுப்பு. இந்த உலகத்துல ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு உயிருக்கும், அது சாதாரண புழுவாக இருந்தாலும் சில பூச்சியாக இருந்தாலும் எல்லா உயிரினங்களுக்கும் நான் தான் உணவை கொடுக்கிறேன். பாறைக்கு உள்ளே மறைந்திருக்கும் தேரைக்கும் சரி, கல்லின் இடுக்கில் மாட்டிக்கொண்டிருக்கும் தவளைக்கும் பல்லிக்கும் சரி, சின்ன சின்ன பூச்சிகளுக்கும் சிறு உயிரான எறும்புக்கும் கூட எல்லாவற்றிற்குமே நான் அதற்கான உணவை கொடுத்து தான் எல்லாத்தையும் பாதுகாக்கிறேன்.
ஆனா எந்த ஒரு ஜீவராசிக்கும் கொஞ்சம் கூட கஷ்டமே கொடுக்காம அது முயற்சியே செய்யாம அதனுடைய கூட்டுக்குள்ள போய் நான் உணவை தூக்கி கொடுப்பது கிடையாது. அது அது கொஞ்சமாவது முயற்சி செய்யும் போது உணவை தேடும்போதுதான் அதற்கான உணவை அது கண்கள்ல காட்டுவேன். அப்படிதான் இந்த murugan உன் வாழ்க்கையிலையும் நீ எதிர்பார்க்கிற வெற்றியை தருவதற்காக உன்னை முயற்சி செய்ய சொல்றேன். முயற்சியை நீ சிறிய அளவுல செஞ்சாலும் நான் அதுக்கான பெரும் பலனை நிச்சயமாக கொடுப்பேன். உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ நெஞ்சில் பட்ட உண்மையை நேராக பேசு. உண்மை கசப்பாக இருந்தாலும் அதை மறைத்து பேச வேண்டாமேன் செல்வமே. உண்மையை முகத்துக்கு நேராக பேசும்போது அதை ஏற்காத பொய்யான போலியான மனிதர்கள் தான் உன்னை விட்டு விலகி போவாங்களே தவிர உண்மை ஒருபோதும் விலகி போகாது. உன் கூட பேசக்கூடிய சில மனிதர்கள் இன்பமான நல்ல வார்த்தைகளை பேசலாம். சில பேரு உனக்கு துன்பையும் துன்பத்தையும் துரோகத்தையும் தீங்கையும் கொடுக்கலாம். சில பேருடைய வார்த்தைகள் உனக்கு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கலாம். சில பேருடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையே கெடுக்கும் விதமாக உனக்கு கெட்டதை கூட சொல்லிக் கொடுக்கலாம். யார் என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் உனக்கு தெரியுமல்லவா எது நல்லது கெட்டதுன்னு. அதை புரிஞ்சு நடந்துக்க தயாராகு. நீ சந்தித்த சில போலியான முகங்களை வைத்துக்கொண்டு பொய்யான மனிதர்களை மட்டுமே பார்த்துவிட்டு உலகமே இப்படிதான்ற முடிவுக்கு வர வேண்டாம். உலகம் எப்படி இருந்தாலும், நீ பார்க்கிற மனிதர்கள் எப்படி இருந்தாலும், நீ நீயாக நல்ல பிள்ளையாக உண்மையாக நேர்மையாக ஒழுக்கமாக வாழத் தயாராகு. ஒரு பக்கம் அன்பும் மறுபக்கம் வெறுப்பும் சில பக்கங்களில் எதிர்பார்ப்பும் எல்லாருக்கும் இருக்கதான் செய்து. நீயும் அன்பு வெறுப்பு பாசம் நம்பிக்கை எதிர்பார்ப்புன்னு எல்லாத்தையும் ஒரு ஓரமா வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை அழகாக வாழ தயாராகு என் செல்வமே. உன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீ அடுத்தவங்க கிட்ட போய் சொல்றதால யாரும் வந்து உனக்காக எதுவும் செய்ய போறதில்ல. அதிகபட்சம் உன் பிரச்சனை என்னன்னு வேணா கேட்டுக்கிட்டு அதை போய் அடுத்தவங்க கிட்ட கதையா உட்காந்து வேணா பேசுவாங்களே தவிர நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உனக்கு என்ன நல்லது செய்யலாம்னு உன் பிரச்சனைகளை தீர்க்கலாம்னு யாரும் பேச போறதில்ல. அதனால எப்போதும் உன் பிரச்சனையும் கஷ்டமும் எதுவாக இருந்தாலும் யார்கிட்டையும் போய் சொல்லாத. நீ சிரிச்சினா உன் கூட சேர்ந்து சிரிக்கிறதுக்கு சந்தோஷமா வர்றதுக்காக ஒன்னா சேர்ற இந்த உலகத்து மனிதர்கள், நீ அழுதினா அவனுக்கு வேற வேலை இல்லை, எனக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குன்னு உன்னை காணாம கை கழுவிட்டு கடந்து போறவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்துல யாருடைய பிரச்சனைக்கும் யாருக்கும் தீர்வு சொல்ல நேரம் இல்லை, அவர்களுக்கு மனசும் இல்லை. உன் பிரச்சனை உன் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதை நீயே தீர்க்க முயற்சி செய். உனக்கு வழிகாட்டவும் நல்லது செய்யவும் இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற?
வாழ்க்கையில இதுவரைக்கும் கிடைக்காத ஒன்று இனிமே கிடைக்கவா போகுதுன்னு நீ நினைக்காத. நீயே சற்றும் எதிர்பாராத, நீயே ஆசைப்படாத, நீயே யோசிக்காத பல விஷயங்களை உன் வாழ்க்கையில உனக்கு சிறப்பாக நான் அமைச்சு கொடுக்க தான் போறேன். எப்போதும் உனக்கு யார் சரியா வருவாங்களோ, உனக்கு யார் பொருத்தமா இருப்பாங்களோ, உன் குணத்துக்கேற்ற உன் மனசுக்கேற்ற நல்ல மனிதர்களோட நெருங்கி பழகு. உனக்கு சம்பந்தமில்லாத இடத்துல உன் குணத்துக்கு சற்றும் பொருந்தாத மனிதர்களிடம் நீ பொருந்தி கொள்ள முயற்சி செய்யாதே. உன்னை போல இருக்கிறவங்க கிட்ட நாலு பேர்ட்டு சேர்ந்து பேசினா உங்களுக்குள்ள உறவு நிலைக்கும். உனக்கு சற்றும் பொருத்தம் இல்லாத, உன்னை போல நல்ல குணமே இல்லாத கெட்ட மனிதர்களோடு நீ சேர்ந்துராத. உன்னை போலவே நல்ல குணம் கொண்ட நல்ல மனிதர்களிடம் நீ நெருங்கி பழகுனினா உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும் என் செல்வமே. நீ எதை இழந்தாலும் அதைவிட சிறந்ததை உனக்கு கொடுப்பதற்கு இந்த murugan தயாராக இருக்கும்போது நீ எப்போதும் எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். அடுத்தவங்க உன்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, உன்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்களேன்னு நீ எதுக்காக வருத்தப்படுற? அதுக்கு பதிலாக நான் சொல்கிறத கேளு. அழகான உன்னை தான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருப்பதே இல்லை அல்லவா? அப்போ உன் வாழ்க்கை அழகா இருக்கு. நீ சரியா அழகா நேர்த்தியான முறையில் உன் வாழ்க்கையை வாழ்றதால தான் அதை பார்த்து பொறுக்க முடியாமல் இந்த உலகம் உன்னை தவறாக பேசுகிறாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உனக்கு எது வேணும்னாலும் இந்த murugan என்கிட்ட வந்து கேளு. அது உனக்கானது, உனக்கு சரியா இருக்கும்னா அதை நிச்சயமா உனக்கு கொடுத்துருவேன். அது உனக்கு சரியா வராதுன்னா நீ கேட்டாலும் அதை உனக்கு தரமாட்டேனேன் செல்வமே. கெட்டுப்போன உணவை தூக்கி எறிவது எப்படி உடலுக்கு நல்லதோ அதே போல உன்னை விட்டுட்டு போன உறவுகளை மறந்து விடுவதுதான் உன் மனசுக்கு நல்லது. எந்த மனிதர் உன்னை மறந்தாலும், எந்த உறவு உன்னை விட்டு விலகி போனாலும் அவங்களை அப்படியே விட்டுடுறது தான் உனக்கு நல்லது. எப்போதும் அடுத்தவங்க அறிவுரை சொல்லி தான் நீ திருந்தணும்னு நினைக்காம நீயாகவே உனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு மற்றவங்க வாழ்க்கையை பார்த்து அதன்படி மாற்றிக்கொள்ள முயற்சி செய். நானும் கஷ்டப்பட்டு தான் திருந்துவேன், பட்டு தான் திருந்துவேன்னு சொல்லாம அடுத்தவங்க கஷ்டப்படும் போதே அதை பார்த்து திருந்தினா அறிவாலும் மனசாலும் புத்திசாலியாக பலசாலியாக நீ மாறிவிடுவாய் என் செல்வமே. சில நேரங்களில் உனக்கு பிடிக்காத செயல்களை மற்றவர்கள் செய்யும் போது அவர்கள் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக போறதுதான் உனக்கு நல்லது. இந்த உலகத்தில் உனக்கு நிறைய உறவுகள் வேணும், சொந்தம் வேணும்னு நினச்சினா, உறவுகளை தக்க வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டினா எப்போதும் நல்லதை மட்டுமே பேசு. இல்லை யாருமே எனக்கு எந்த உறவும் வேணாம்னு நினச்சினா உள்ளதை உள்ளபடி பேசிவிட்டு போ. ஏன்னா நீ உண்மையை பேசும்போது சில மனிதர்கள் உன்னை விட்டு விலகி போகலாம். அதையும் ஏற்றுக்கொள்ள எதிர்கொள்ள தயாராக இருந்தா மட்டும் நீ உண்மையை உள்ளபடி மனசுல பட்டதை எல்லாம் பேசு. இல்லை எல்லாருமே வேணும், நாலு சொந்த பந்தம் வேணும்னு நினச்சினா மனசுல தோணுனதையெல்லாம் பேசாம எதையும் யோசிச்சு நிதானமா கவனமா பேசு. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த அனைத்தையும் நிச்சயம் நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன்.